எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, பாகிஸ்தானில் ராணுவ ஆட்சியை கொண்டு வந்திருக்க பாகிஸ்தானோட ராணுவ தளபதியாக இருக்க அசிம் முனீர் இந்தியாவுக்கு எதிராக 4வது காஷ்மீர் போருக்கு தயாராகிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்குது. இதுக்கு பதிலடியாக இந்தியா தரமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுவும் இந்தியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டரே அறிவிச்சிருக்காரு. இந்த விஷயம் பாகிஸ்தானோட இப்போதைய அரசாங்கத்தை நடுநடுங்க வச்சிருக்குது. அப்படி என்னதான் நடந்துட்டு இருக்குதுன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் AITgeopolitical channel. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான பிரச்சனைன்றது இன்னைக்கு நேற்று தொடங்கினது இல்லைங்க. கடந்த 70 வருஷத்துக்கு மேலே ரெண்டு நாடுங்களுக்கு நடுவில் தொடர்ந்து பார்டர் பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுவும் காஷ்மீர் விஷயத்தில் ரெண்டு நாடுங்களும் 3 தடவை நேரடியாக போர்லையுமே ஈடுபட்டிருக்காங்க. இப்படி இருக்க பார்த்து 2024 வரைக்கும் பெரிய பிரச்சனைங்க இல்லாமல் இருந்தது. கடைசியாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் கார்கில்ல தான் நேரடியாக போர் நடந்தது. அதாவது 1999 பர்வேஷ் முஷரப் அந்த நாட்டோட ராணுவ தளபதியாக இருந்தப்ப தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் நேரடியாக யுத்தம் நடந்தது. அதுக்கப்புறம் 20 வருஷமா ரெண்டு நாடுங்களுக்கு நடுவில் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைங்க வரும். பாகிஸ்தான் அவங்களோட பயங்கரவாதிகளை இந்தியாவுக்குள்ள ஊடுருவ வைக்கிறதுனால தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் சின்ன சின்ன ராணுவ மோதல் அப்பப்போ நடந்துட்டு இருக்கும். இப்படி இருக்க பார்த்து 2025 பாகிஸ்தானோட ராணுவ தளபதியாக இருந்த அசிம் முனீர் இந்தியாவுக்கு எதிராக என்ன விஷயங்களை பேசியிருந்தாருன்னா, காஷ்மீர் பாகிஸ்தானோட மணிமகுடம், எக்காரணத்தை கொண்டும் காஷ்மீரை நாம் இழக்கவே கூடாது, காஷ்மீரை அடையிறதுக்காக என்னோட தலைமையில் இயங்கிட்டு இருக்க ராணுவம் என்ன வேணா பண்ணும், அதுக்கான எல்லா நகர்வுங்களையும் நான் தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி அவர் பேசி வச்சிருந்தார். அந்த பேச்சுக்கு அப்புறம் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் மிகப்பெரிய அளவில் 4 நாள் போர் நடந்ததுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் தான் பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடுவில் 4 நாள் போர் ஏற்பட்டுச்சு. இந்த 4 நாள் போர் அப்ப பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் என்ன விஷயங்களை நினைச்சிட்டு பண்ணிட்டு இருந்தாருன்னா, ஒவ்வொரு நாளும் இந்தியாவுக்கு எதிராக 300-400 ட்ரோன்ஸுங்க மிசைல்ஸுங்களாம் ஏவி பார்த்தாரு. அவரோட நினப்புன்றது 2000 ஆண்டுக்கு முன்னாடி கார்கில் போர் நடந்தது இல்லை, அப்போ இந்தியாவுக்கு எதிராக எப்படிலாம் போர் நடத்தினாங்களோ அதே மைண்ட் செட்டில் தான் அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியாவோட ராணுவ பலன்றது பல மடங்கு அதிகமாக இருக்குதுன்றதே அவங்க அந்த 4 நாள் போரில் முதல் 2 நாளை கடந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தான் கணிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்தியாவோட ராணுவ வலிமன்றது பல மடங்கு அதிகமாக இருந்ததுங்க. இந்தியா கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா நாம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கியிருந்த S-400 air defence system, Akash air defence system, Prithvi, Barak 8 இந்த மாதிரி நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மல்டி லேயராக நம்ம கிட்ட இருந்தது. இந்த காரணத்தினால தான் இந்தியாவோட நகரங்களை அட்டாக் பண்ணணும்னு பாகிஸ்தான் அனுப்பியிருந்த எல்லா விதமான ட்ரோன்ஸுங்க மிசைல்ஸுங்க எல்லாத்தையும் நம்ம வானத்திலே வச்சு அடிச்சு காலி பண்ணிட்டோம். மக்களே, இது எல்லாத்த விட ஸ்பெஷல் ஐட்டமா இந்தியாவோட பிரம்மோஸ் ஏவுகணைங்க பாகிஸ்தானுக்கு ஒரு பாடமே எடுத்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா பாகிஸ்தானோட 4க்கும் அதிகமான ராணுவ தளங்களை இந்தியாவோட பிரம்மோஸ் மிசைல் மட்டுமே அடிச்சு காலி பண்ணிருக்குது. அந்த ராணுவ தளங்களை பாகிஸ்தான் சரி பண்றதுக்கு அமெரிக்காவோட உதவி கேட்டதாகவும் சில தகவலுங்க குளோபல் நியூஸஸ்ல இருந்து வெளியாயிட்டு இருக்குது. இந்த 4 நாள் போரை பாகிஸ்தானே அவங்க தரப்புல இருந்து அமெரிக்கா கிட்ட பேசி இந்தியா கிட்ட பேசி எப்படியோ போரை நிறுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, இந்த போரை நிறுத்துனது நான் தான் நான் தான்ட்டு ஒரு 10-20 தடவை இல்லைங்க, இப்போ வரைக்கும் தன்னை ஒரு பெரிய அண்ணனா உலகத்தில் காட்டிக்கணுன்றதுக்காகவே 30 தடவைக்கு மேலே இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்துனது நான் தான் நான் தான்னு தொடர்ந்து அவர் எந்த நாட்டுக்கு போனாலும் சொல்லிக்கிட்டு இருக்கிறத அவர் ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு இருக்காருங்க. இந்த சுச்சுவேஷன்ல பாகிஸ்தான்ல சகல அதிகாரத்தையும் தான் கையில் எடுத்துக்கணும்னு அசீம் முனீர் முடிவு பண்ணிட்டாரு. கார்கில் போருக்கு அப்புறம் தான் பர்வேஷ் முஷரப் அந்த நாட்டோட ராணுவ தளபதி ஆனார். அதே பேட்டர்ன் தான் இப்போ பாகிஸ்தான்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக அரங்கேற ஆரம்பிச்சிருச்சு. வெளிப்படையாக ராணுவ ஆட்சி கொண்டு வந்துட்டா அமெரிக்கா மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லா நாடுங்களும் பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பிடுவாங்க. ஐநா சபை எந்த வகையிலும் ஹெல்ப் பண்ணாது, IMFும் கடன் கொடுக்காது. இப்படி இருக்க பார்த்து பாகிஸ்தானில் 27வது அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து எல்லா அதிகாரத்தையும் அசீம் முனீர் தான் கையில் எடுத்துக்கிட்டார். நியூக்ளியர் வெப்பனோட அதிகாரமும் அவர் கையில் தான் இருக்குது, நிதி மாகாணத்துக்கு போகிற நிதி கண்ட்ரோல் பண்ணுறதும் அவர் கையில் வச்சுக்கிட்டாரு. பாகிஸ்தானில் 4 மாகாணம் தாங்க இருக்குது. பஞ்சாப், சிந்து, கைபர் பக்துன்வா, பலுசிஸ்தான், மொத்தமே 4 மாகாணம் தான். ஏறத்தாழ 10 லட்சம் சதுர கிலோமீட்டருக்கு குறைவாக இருக்க பாகிஸ்தானில் 23 கோடி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் பாகிஸ்தானோட ராணுவ தளபதி இந்தியாவுக்கு எதிரான அடுத்த பிரம்மாண்ட போருக்கு தயாராகணும்னு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டதா குளோபல் நியூஸஸ்லேருந்து தகவல் வெளியாயிட்டு இருக்குது. இதுக்கேற்ற மாதிரி அமெரிக்காவுக்கு 2 விசிட் போயிருந்த பாகிஸ்தானோட ராணுவ தளபதி அசீம் முனீர் ட்ரம்ப் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி 2 விஷயத்தை சாதிச்சிருக்கிறதா குளோபல் நியூஸஸ் தகவல் வெளியிட்டிருக்காங்க. அதாவது அமெரிக்காவோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் வாருக்கு ட்ரம்ப்பே ஒரு உத்தரவு கொடுத்திருக்காரு. பாகிஸ்தானோட F-16 போர் விமானத்துக்கு ஏறத்தாழ 500 AIM-120C ஏவுகணைகளை கொடுங்க அப்படின்ட்டு ஒரு உத்தரவுகளை கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம அசீம் முனீர் தனிப்பட்ட முறையில் ட்ரம்ப் கிட்ட 2 மணி நேரத்துக்கு மேல பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. அதாவது மக்களே, பாகிஸ்தானோட வளத்தை வித்தாவது அமெரிக்கா கிட்ட இருந்து எப்படியாவது 5th generation போர் விமானமா இருக்க F-35 போர் விமானத்தையும் அதோட சேர்த்து பாகிஸ்தான் கிட்ட ஏர் டிஃபென்ஸ் கட்டமைப்பு பலவீனமா இருக்குது. சீனா கிட்ட இருந்து HQ-9 என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்கி வச்சிருந்தாங்க. அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையே இந்தியா மிசைல்ஸுங்க வச்சு அடிச்சு காலி பண்ணாங்க. அந்த காரணத்தினால தான் அமெரிக்காவோட பவர்ஃபுல் வெப்பனாக இருக்க F-35 போர் விமானத்தையும் அதோட சேர்த்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்க பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக ஒரு டீலுக்காக ட்ரம்ப் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. இதில் நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் இப்போ உக்ரைன் ரஷ்யா போர்லையுமே ரஷ்யாவோட ஏர் ஸ்ட்ரைக்கில் உக்ரைன் பெரிய அளவில் பாதிக்கப்படாமல் உக்ரைன் மக்களை காப்பாற்றிட்டு இருக்குதுன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்கிறாங்க. மக்களே, இந்தியாவுக்கு எதிராக போர் நடத்த அசீம் முனீர் ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே பாகிஸ்தான்ல இருந்து இன்னொரு தகவல் வெளியாக இருக்குதுங்க. இப்போ பாகிஸ்தான் நாட்டில் ஷபாஸ் ஷெரீப் பிரதமராக இருக்காரு. இதுக்கு முன்னாடி இம்ரான் கான் பிரதமராக இருந்தார்.
இம்ரான் கான் ஊழல் பண்ணிட்டாருன்னு அவங்க நாட்டோட சிறைச்சாலையில் அவர் அடைச்சி வச்சிருக்காங்க. பல வருஷம் தண்டனை கொடுத்து வச்சிருக்காங்க. இப்படி இருக்க பார்த்து இப்போ இருக்கிற பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராக அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுனால அவர் இல்லாமல் பண்ணிட்டாங்கன்னு ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்குதுங்க. இது பாகிஸ்தான் நாட்டு உள்நாட்டுக்குள்ள மட்டும் இல்லாமல் ஜியோ பொலிட்டிக்ஸ்லையும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் அமெரிக்கா கிட்ட இருந்து சில ஆயுதங்களை கேட்டிருக்க மாதிரியே பாகிஸ்தானுக்கு ரொம்ப நெருக்கமான நட்பு நாடாக இருக்க துருக்கி கிட்ட இருந்து பைராக்டர் ட்ரோன்ஸோட சேர்த்து இன்னும் சில மிசைல்ஸுங்க, அட்டாக் வெப்பன்ஸுங்களையுமே அவங்க கிட்ட இருந்து கேட்டிருக்காரு. அதாவது தரைப்படையில் யூஸ் பண்ற வெப்பன்ஸ்ல இருந்து விமானப்படையில பயன்படுத்துகிற வெப்பன்ஸையுமே துருக்கி கிட்ட இருந்து கேட்டிருக்காங்க. இந்த 4 நாள் போர் நடந்தது இல்லைங்க, அந்த 4 நாள் போர்லையுமே பாகிஸ்தானுக்கு வெப்பன் சப்ளை பண்ணதே துருக்கி தான். துருக்கி அதிபர் எர்டோகன் காஷ்மீர் விஷயத்துல தொடங்கி எல்லா விஷயத்திலுமே இந்தியாவுக்கு எதிராக தான் நிற்கிறாரு. இப்ப துருக்கி கிட்ட அசீம் முனீர் என்ன பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காருன்னா, இந்தியாவுக்கு எதிராக 4வது காஷ்மீர் போரை நான் நடத்த போறேன். இந்த காஷ்மீர் போருக்கு ட்ரம்ப் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் துருக்கி நம்மளுக்கு முழுசா சப்போர்ட் பண்ணணும், அதாவது பாகிஸ்தானுக்கு முழுசா சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்போர்ட் பண்ற பட்சத்தில் அன்னைக்கு 2000 ஆண்டுக்கு முன்னாடி பாகிஸ்தான் போர் நடத்தினப்ப இந்தியாவோட காஷ்மீரை நம்மளால கைப்பற்ற முடியல. இப்ப திரும்பவும் போர் நடத்தி இந்தியாவோட கைவசம் இருக்கிற காஷ்மீரை முழுசா கைப்பற்றத்துக்கு துருக்கி துணையா நிக்கணுன்ற மாதிரி ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்கிறதாவும் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. அசீம் முனீர் இந்தியாவுக்கு எதிராக 4வது காஷ்மீர் போர் நடத்தணும்னு திட்டம் தீட்டிட்டு இருக்காருங்க. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவோட தலைப்பகுதியாக இந்தியாவோட மணிமகுடமாக இருக்க ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸ் தாங்க காஷ்மீர். காஷ்மீர் 1947 நம்ம சுதந்திரம் வாங்கினப்ப இந்தியா கிட்ட தான் காஷ்மீரை ஒப்படைச்சிருந்தாங்க. ஆனால் பாகிஸ்தான் திடீர்னு போர் நடத்தி காஷ்மீரில் சில பகுதிகளை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. ஐநா சபையும் தற்காலிகமாக ஒரு கோடு போட்டு ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு எல்லையை உருவாக்கி வச்சுட்டாங்க. அந்த காஷ்மீர் பகுதிங்க தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்னு சொல்லப்படுது. அதை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் POKன்ற டேர்மில் தான் நிறையா ஜியோ பொலிட்டிக்கல் நியூஸஸ்லையும் நீங்களும் பார்த்துருப்பீங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் இந்தியாவோட இணைஞ்சு வாழணும்னு தான் அவங்க ஆசைப்படுறாங்க. இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்தணும், போர் நடத்தணும், அதை வச்சு அரசியல் பண்ணணுன்றது பாகிஸ்தானோட ஆட்சியாளர்களுக்கு வழக்கமான விஷயமா இருந்துட்டு இருக்குது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் வாழற மக்களுக்கு அவங்க பெருசாக எந்த நல்லதுமே பண்ணுறது கிடையாதுங்க. இந்த காரணத்தினால தான் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் வாழற மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக, அதுவும் பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக பெரிய போராட்டங்களை சில மாதத்துக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தாங்க. இந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்குமே அசீம் முனீர் மக்கள்னு கூட பார்க்காம அவங்களுக்கு எதிராக தாக்குதலுங்களை கடுமையான அளவில் கட்டவிழ்த்து விட்டுருந்தாரு. ஃப்ரெண்ட்ஸ், அந்த டைமே பாகிஸ்தானோட ராணுவ தலைமைக்கு இந்தியா கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் வாழற மக்களுக்கு எதிராக அநியாயமான விஷயங்களை பாகிஸ்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதை கைவிடுறது தான் அவங்களுக்கு நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. மக்களே, நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு ஏறத்தாழ புரிஞ்சிருக்கும். அதாவது பாகிஸ்தானோட அரசாங்கத்துக்கு எதிராக பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் வாழற மக்கள் எதிராக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவோட இணையணும்னு அவங்க விருப்பம் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த சுச்சுவேஷனில் தான் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் பர்வேஷ் முஷரப் மாதிரியே நாலாவது காஷ்மீர் போரை இந்தியாவுக்கு எதிராக நடத்துறதுக்கு எல்லா வேலைகளையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. பார்டர்ஸில் ராணுவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக டிப்ளாய் பண்ணதாகட்டும், அதாவது துருக்கி கிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்கி அதிகமாக குவிக்கிறதாகட்டும், இந்த நகர்வுங்க எல்லாத்தையும் அவர் த்ரூ அவுட்டாக பண்ணிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், 1947, 1965, அதுக்கப்புறம் 1999ன்னு 3 தடவை இந்தியா கிட்ட இருந்து காஷ்மீரை கைப்பற்றுறன்னு போர் நடத்தி பாகிஸ்தான் தோத்து போயிருக்காங்க. இப்போ நாலாவது தடவை இந்தியாவுக்கு எதிராக காஷ்மீர் போர் நடத்தணும்னு அசீம் முனீர் நினைக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அசீம் முனீரோட இந்த நகர்வுக்கு இந்தியா கடுமையான ஒரு பதிலடியை வார்த்தைங்களாலே கொடுத்துருக்காங்க. என்னதான் நடந்ததுன்றத இப்போ பார்ப்போம். இந்தியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்க ராஜ்நாத் சிங் என்ன விஷயங்களை முன் வச்சு பேசியிருக்காருன்னா, பாகிஸ்தானோட இராணுவ தலைமை அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இராணுவ ஆட்சியை மறைமுகமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு? இந்தியாவுக்கு எதிராக போர் நடத்தணுன்றதுக்காக தான். இந்த நகர்வுங்க இதோட மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுத தாக்குதல் நடத்தணும்னு அசீம் முனீர் திட்டம் தீட்டுறதும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. பாகிஸ்தான் எப்போ போரில் தோல்வி அடைகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருதோ அப்போ கண்டிப்பாக எங்களோட ஷாகின் 2, ஷாகின் 3 மிசைலை வச்சு அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம், இந்தியாவுக்கு எதிராக அணுகுண்டு வீசுவோன்ற மாதிரி அவங்க தொடர்ந்து வாயால் பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்துக்கு எதிராக ராஜ்நாத் சிங் என்ன விஷயத்தை நறுக்குன்னு சொல்லியிருக்காருன்னா, ஃப்ரெண்ட்ஸ், டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க ராஜ்நாத் சிங்கோட ஸ்பீச்சை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் இந்தியா கிட்ட இருக்கிற காஷ்மீரை கைப்பற்றுவோன்னு இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பேசுகிற மாதிரி சிந்து மாகாணம் இந்தியாவோட இணையுது அப்படின்றத தெளிவாக சொல்கிறது மூலமாக பாகிஸ்தானுக்கு எதிராக எல்லா வகையான போருக்கும் இந்தியா தயாராக தான் இருக்குதுன்றத டிஃபென்ஸ் மினிஸ்டர் மறைமுகமாக சொல்லியிருக்கிறதா தான் இதை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அடுத்ததா அசீம் முனீருக்கு எதிராக இந்தியா இன்னொரு பகிரங்க மிரட்டல் விடுத்திருக்காங்க. அது என்னன்னா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரா இருக்க ஆசாத் காஷ்மீரையும் கில்கிட் பல்டிஸ்தானையும் அமைதியாக இந்தியாவோட இணைக்கிறது தான் பாகிஸ்தானுக்கு நல்லது. டிப்ளமேட்டிக்கா மற்ற நாடுங்க முன்னிலையில பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை அமைதியாக இந்தியா கிட்ட ஒப்படைச்சிருங்க. இதுக்கு மேலேயும் பாகிஸ்தான் வந்து காஷ்மீரை வச்சு இந்தியாவோட போர் நடத்த நினைச்சீங்கன்னா பாகிஸ்தானோட எல்லா மாகாணமும் கடுமையாக பாதிக்கப்படும். பாகிஸ்தானில் இராணுவ தளங்களே இல்லாத நிலைமை ஏற்படும்ன்றத பாகிஸ்தான் புரிஞ்சுக்கணும்னு பகிரங்கமாக மிரட்டியிருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ன்றது எதிர்வர காலத்தில் இந்தியாவோட இணையறதுக்கு அதிகமான வாய்ப்புங்க இருக்கிறதா தான் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்களும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவை சுற்றி இருக்கிற இன்னும் சில சின்ன பகுதிகளும் இந்தியாவோட இணையறதுக்கான வாய்ப்புங்க 2050க்குள்ளாரே வரும் தான் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்களும் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. உலக அமைதிக்காக பாடுபடுறேன்னு சொல்கிற வல்லரசுங்களோட அதிபருங்க தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்க போருங்களை கைவிட்டு மக்களுக்கான அடிப்படை தேவையாக இருக்க கல்வி, உணவு, மருத்துவ மாதிரியான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது AITgeopolitics, உங்கள் எழில்.